நிறைய பேர் வந்துட்டு ajith ஃபேனா எனக்கே பிடிக்கல. ஃபைனலி குட் பேட் அக்லில og sambavam release ஆயிருக்கு. நான் வந்து சூர்யா ஃபேனு. மோஸ்ட்லி நான் ajith மூவிஸ் சாங்ஸ் நான் கேட்க மாட்டேன், பார்க்க மாட்டேன், யாரும் தப்பா நினச்சிடாதீங்க. ஆனால் இந்த படத்து மேலே, அதாவது குட் பேட் பக்லின்ட்டேன், good bad ugly படத்து மேலே வந்து எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. அந்த சாங் நல்லா இருக்குன்னு இருந்தாங்க. வாங்க சாங் எப்படி இருக்குன்னு சேர்ந்து கேட்போம். யூடியூப்ல குட் பேட் அக்லின்னு சர்ச் பண்ணிக்கலாம், ஹெட்ஃபோன்ஸை போட்டுக்கலாம். இந்த ஸ்டார்டிங் சவுண்டு நல்லா இருக்கு. ஏகே og sambavam.
நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மள
இந்த மாதிரி ஒரு மாஸ் பாட்டுக்கு ajithோட வாய்ஸ் நல்லா இருக்கு. மறக்காத ஒரு நிமிஷம் பேஸ் பண்ணிக்கிறேன். ஆதிக் ரவிச்சந்திரனோட வாய்ஸ் மறக்காத, அதெல்லாம் ஒரு மாதிரி நல்லா கூஸ் பம்ப்ஸ் ஆகுது அவரோட வாய்ஸ் நடையில வர்றது. கண்டிப்பா தியேட்டர்ல வந்து அந்த மறக்காதெல்லாம் சேர்ந்து கத்துவோம்னு நினைக்கிறேன். அந்த சாங் ஓடும்போது ajith வந்து அதை குத்தும் போது எல்லாம் பறக்கிறது ஒரு மாதிரி மாசா இருக்கு பாக்குறதுக்கு. உண்மையில ஒரு ajith ஃபேன் இருப்பாங்க தியேட்டர்ல, அவங்க கத்துனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி கத்திட்டு இருக்காரு டைரக்டர்.
காட்டுறேன்.
முக்கியமா லிரிக்ஸ் நல்லா இருக்கு. மிருகத்தை எழுப்பி கோவத்தை கிளப்பி மன்னிப்பு கேட்டா, அப்போ வந்து கரெக்டா ajith சாரோட அந்த ஸ்மைல் வந்துட்டு ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸா இருக்கு. கமெண்ட் செக்ஷன்லயே பார்த்து நிறைய பேர் வந்துட்டு ajith ஃபேனா எனக்கே பிடிக்கல அப்படி இப்போ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. சூர்யா ஃபேனா எனக்கு பாக்குறதுக்கே எந்த அளவு வெறித்தனமா இருக்கு பாட்டு. நீங்க உண்மையிலேயே ஒரு டையாட் தலை ஃபேனா இருந்தீங்கன்னா நீங்க சில்லறையை சதற விட்டுருக்கணும் கண்டிப்பா அந்த பாட்டுக்கு. ஸோ அப்படி யாராச்சும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து ஒரு தலை ஃபேனாவே இருக்க மாட்டாங்கன்றது என்னோட ஒரு கருத்து கணிப்பு. நீங்க டிராகன் படம் பாத்திருக்கீங்களா? யாராச்சும் இப்படி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஹீரோ வந்துட்டு திரும்ப பல்லவி கூடவே சேர்ந்தா நல்லா இருந்திருக்கும்ல, அந்த மாதிரி யாராச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா? ஓமை கடவுளையில ஹீரோக்கு செகண்ட் சான்ஸ் கிடைக்கும், அதே மாதிரி டிராகனுக்கு செகண்ட் சான்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத மெயினா வச்சு நானே ஸ்கிரிப்ட் எழுதி வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கேன். நீங்க அதை பார்த்துட்டு அதுக்கு உங்க சப்போர்ட் தாங்க. சேட் எண்டிங் இல்லாம ஹாப்பி எண்டிங்கா கொண்டு போயிருக்கலாம் உங்களுக்கு நிறைய படம் தோணி இருக்கும்ல. ஸோ அந்த படம் தான் நீங்க கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. கண்டிப்பா நாங்க அந்த மூவியை நாங்க வந்து பார்ட் 2 எடுக்கிற மாதிரி எடுக்கிறோம். ஸோ உங்களோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கணும். பாய் பாய்.